வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். அனைவருக்கும் எனது இனிமையான பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த திருமண பொருத்தம்ங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எவ்வளோதான் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்த்தாலும் என்ன ஆகுங்க, சில நேரங்களில் நமக்கு ரொம்ப சேலஞ்சிங்காகவே இருக்கும். ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், சார் எனக்கு ரெண்டு இடம் பிடிச்சிருக்கு, இந்த ரெண்டில் எதை சூஸ் பண்ணலான்னு சொல்லி கேட்பாங்க. சிலர் வந்து நம்மளை சோதிக்கவே வருவாங்க. அதாவது ரெண்டாம் தாரத்துக்கு வர அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்னோட அனுபவத்தில் கடந்த காலத்தில் ஒரு 15-20 வருஷமாக நான் வாடிக்கையாளரை பார்க்கறதால, அன்னைக்கு அப்படிதான் ஒருத்தர் வந்து பேசிட்டு ரொம்ப இதுவாக ஜோதிடர்களை பற்றி இலக்காரமாக பேசிட்டு போனார் என்கிட்ட. நமக்கு வந்து அவங்க கிட்ட பதில் சொல்றது வந்து இங்கே முக்கியமான விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், தங்களை ரொம்ப புத்திசாலிகளாகவும் மேதாவிகளாகவும், ஜோதிடர்கள்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க கிள்ளுக்கீரைகள் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க, அது வேற விஷயம். உண்மையிலே பாண்டித்யம் உள்ள ஒருவர், உண்மையிலே ஒரு அந்த நடக்கக்கூடிய கோச்சாரங்களையும் அந்த பிரசன்னத்தையும் தெரிந்த ஒருவரிடம் நாம் அதெல்லாம் ஏமாற்ற முடியாது. நாம் ஒரு சில விஷயங்கள்ல அந்த மாதிரி சொல்லியிருக்கோம், சார் நீங்கள் தயவுசெய்து உண்மையை சொல்லுங்க, என்னை சோதிச்சு உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்லை. ஏன்னா கணக்கு வந்து ரெண்டாம் தாரத்தை நோக்கி போகிற மாதிரி காட்டுது. ஏற்கனவே ஏதாவது பேசி நின்று போச்சா, இல்லை வேற ஏதாவது நடந்ததா, சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்குங்கிற மாதிரி கணக்கு வருது அப்படின்னு கேட்கும்போது அவங்க அதுக்கப்புறம் உண்மையை சொல்கிறாங்க. ஆமாம் சார், நான் இந்த ஊருக்கு வந்தே வந்து இப்போ தான் 2 வருஷம் ஆகுது. பழைய உணர்வு வந்து ஒரு கசப்பான ஒரு அனுபவம் எனக்கு உண்டு. திருமண வாழ்க்கை ஏற்கனவே எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அதனால் நான் ஊரை மாற்றிக்கிட்டு வந்துட்டேன். இந்த சொந்தக்காரங்களுக்கு அது தெரியாது, அந்த விஷயம் தெரியாது. ஏன்னா ஒரு காதல் திருமணம் செய்து வேலை பார்க்குற இடத்துல ஒரு பையனை லவ் பண்ணி அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணிடுச்சு, டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து வேற ஊருக்கு வந்து இப்போ 2 வருஷம் ஆகுது. சின்ன வயசு பொண்ணு தான், தப்பு இல்லை, ரெண்டாம் தாரத்தை நோக்கி தான் போகுது. ரெண்டாம் தாரங்கிறது கூட வந்தவங்களுக்கே தெரியாது. ஆனால் நமக்கு வந்து அது கணக்கில் காட்டுதா இல்லையா. ஆனால் நம்ம கேட்கும்போது அவங்க வாயே திறக்கல, அப்படியே உமனா மூஞ்சி மாதிரி இருந்துட்டு எழுந்து போயிடுறாங்க. ஏன்னா 2 பேரும் வரும்போது ஒருத்தருக்கு உண்மை தெரியாது, சம்மந்தப்பட்டவருக்கு தெரியும். அப்புறம் போய் ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி நீங்கள் சொன்னது சரிதான், அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு அது தெரியாது, அதனால நான் சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏற்கனவே எனக்கு வந்து ஒரு மேரேஜ் வந்து விவாகரத்து ஆயிடுச்சு, இது ரெண்டாவது திருமணத்துக்கு தான், நீங்கள் சொன்னது 100க்கு 100 சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அது நாம் எப்படி அதை எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சந்தேகங்கள் வரும்போது பிரசன்னம் போட்டு பார்க்குறோம்.
ஏன்னா திருமண வாழ்க்கையே உனக்கு சரியில்லைம்மா, அது வந்து பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கிறது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் உங்களுக்கு பொருத்தம் பார்க்கணும். அது ஜாதகத்தை வச்சே நம்ம சொல்கிறோம், ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறோம். அவங்க முன்னுக்கு பின் முரணாக பேசும்போது நம்ம வந்து பிரசன்னத்தை நோக்கி போகிறோம். பிரசன்னத்தை நோக்கி போகும்போது அது தெளிவாக காட்டுது, உதயத்தை தாண்டி இந்த கிரகம் போயிருக்கு அப்படின்னா, ஸோ ஏற்கனவே ஒரு அனுபவம் வந்து ஒரு முறை தோல்வி அடைந்தது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக காட்டுது. அதனால நம்ம குறிப்பாக கேட்குறோம், என்னம்மா ரெண்டாவது தாரத்துக்காக கேட்குறீங்களா அப்படிங்கிறோம், இல்லைங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய. இப்போ ஒரு சிலர் ஜாதகத்தை கொடுத்துட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட ஜாதகங்களை கொடுத்து இதில் எது சிறப்பாக இருக்குன்னு பாருங்கம்பாங்க. ஒரு 4 ஜாதகம் எங்களுக்கு பொருந்திருக்கு, இந்த 4ல் எது சிறப்பாக இருக்கும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயங்களை வந்து கேட்கும்போது, இந்த மாதிரி சேலஞ்சிங்கான ஜோதிடருக்கு விஷயங்களை கேட்கும்போது என்ன நடக்குதுங்க அங்கே? நமக்கு ஜாதகத்தை மட்டும் தெரிந்திருந்தால் பத்தாது, பிரசன்னமும் தெரிஞ்சிருக்கும். பிரசன்னம் தான் அங்கே நமக்கு நிறைய விஷயங்களில் கை கொடுப்பதாக இருக்கிறது. நிறைய தொலைந்து போன விஷயங்களை பற்றி கேட்பாங்க, நிறைய திடீர் முடிவுகளை பற்றி கேட்பாங்க, குழந்தைய ஹாஸ்டலில் சேர்க்கலாமா வேண்டாமான்னு கேட்பாங்க, நோய்க்காக சேர்த்திருக்கோம், அது ட்ரீட்மெண்ட் சரியான திசையில் போயிட்டு இருக்கா, இல்லை ஹாஸ்பிட்டல் மாற்றலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ என்னுடைய காதல் வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஒன்று ஒன்று ஒத்து போகிறது இல்லை. அதாவது இந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. நடுவில் ஒரு சில இந்த மாதிரி குடும்பங்கள் பாதிக்கப்படுது. இன்னொன்று மீடியேட்டர்னால பாதிப்புகள் வர்றது, அதெல்லாம் பார்த்துருக்கேன். அதில் வந்து பிரசன்னத்தில் 3ஆம் பாவம் பாதிக்கப்படும் போது நான் தெளிவாக சொல்லிடுவேன், அந்த மீடியேட்டர் நம்பி எதுவும் பண்ணாதீங்க, அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு காட்டுது, பிரசன்னத்தில் காட்டுதுங்கிறது சொல்லி. அதை வந்து அப்போதைக்கு அவங்களுக்கு அது தெரியாது. அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச வாட்டி வந்து சொல்லுவாங்க, ஆமாம் சார் நீங்கள் அந்த மாதிரி சொன்னீங்க, அதே மாதிரி சில டேர்ம்ஸ் எல்லாம் எங்களுக்குள்ள ஒத்து வராமல் அது பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சுது, அது காரணம் வந்து அந்த மீடியேட்டர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர்கள் வந்து உண்மையை வந்து பல உண்மைகளை மறைத்து விடுகிறார்கள். தங்களுடைய சுய லாபத்திற்காக என்ன பண்ணிடுறாங்க, சில விஷயங்களை முன்னுக்கு பின் முரணாக பேசி கமிஷனுக்காக அவங்க தவறுகளை செய்து விடுகிறார்கள். ஏன்னா மனிதர்கள் வந்து தவறு செய்வது சகஜம்தான். ஆனால் அதனால ஒரு திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுங்கும் போது அதில் வந்து நாம ஜாகிரதையாக தான் இருக்க வேண்டியதாக இருக்கு. ஸோ அந்த விஷயங்கள் அது வந்து கர்மா நம்மளை விடாதுன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் நம்மளை முன்கூட்டியே அதை உணர்த்துவதற்கு இந்த பிரசன்னம் மிகவும் முக்கியமாக பயனுடையதாக இருக்கு. அதே போல இரண்டாம் தாரம் பலதார மணங்களை பற்றிலாம் கேட்க வருவாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் 9ஆம் பாவம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ரெண்டாம் தாரத்தை நோக்கிய கேள்விகள் அங்கே 100க்கு 100 இல்லாமல் போகிறதில்ல. அல்லது திருமணம் ஆனவர் வந்தார் அப்படின்னா வேற ஏதோ தொடர்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிடும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா அது ஒரு சில விஷயங்களை ஓப்பனாக பேச முடியாது. தனிப்பட்ட முறையில் வந்தாங்கன்னா நம்ம தெளிவாக சொல்லிடலாம். போன வாரம் அப்படிதான் ஒரு பெண்மணி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது கணவரை பற்றி கேட்குறாங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம பிரசன்னம் போட்டு பார்த்துட்டு உங்கள் சந்தேகம் உண்மைதான், ஏன்னா அங்கே சம்மந்தப்பட்ட நபர் இருக்கும்போது நாம் அதை சொல்ல முடியாது. அவர் கணவர் வந்திருந்தாருன்னா அவர் முன்னாடியே நீ யாரையாவது இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் மனைவி வந்து சந்தேகப்பட்டு கேட்கும்போது அங்கே நாம ஒரு ஜோதிடராக நாம் என்ன பண்ணி ஆகணும், நம்ம கிளைண்ட்டுக்கு நாம உண்மையை சொல்லி தான் ஆகணுங்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதில் வந்து ஜாதகத்திலே ஒரு சில விஷயங்கள் அந்த நடப்பு தசாபுத்திகளை வைத்து கணக்கு போட்டு நம்ம சொல்வதை விட பிரசன்ன மார்க்கம் தெரிந்திருந்தால் அதில் வந்து பிரசன்னத்தில் நிறைய முறை இருக்குது. சோழி பிரசன்னம் இருக்குது, ஜாமக்கோள் இருக்குது, வெத்தலை பிரசன்னம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி திருமண விஷயங்களிலே வெத்தலை பிரசன்னம் மிகச்சிறப்பாக வேலை செய்யும். அதை பார்த்து செய்யும்போது அற்புதமாக நம்ம இதனால் பாதிக்கப்பட போகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட போகுதுங்கிறத நம்ம வந்து சாதாரணமாக அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சொல்ல முடியும். சாதாரண விஷயந்தான் இருந்தாலும் அற்புதமாக சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி பிரபஞ்சம் நமக்கு இந்த விஷயங்களை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி இந்த இதெல்லாம் பார்க்கும்போது கௌரி நேரம்னு ஒன்று இருக்குது. 8 விதமான கௌரி இருக்குது. அதே மாதிரி ஜாமத்தில் 8 விதமான கோள்கள் இருக்குது. அது வந்து ராகு கேது கிடையாது, பாம்புங்கிற ஒரே கிரகம் தான் இருக்குது. அப்போ மீதி 7 கிரகங்களோட சேர்ந்து பாம்பை சேர்த்தும் போது 8 கிரகங்கள் வந்து விடுது. அதே போல் 8 கௌரி இருக்குது. கௌரி பஞ்சாங்கன்னே போட்டிருப்பான், நீங்கள் பஞ்சாங்கம் எடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் ஓடக்கூடிய கௌரி வந்து நமக்கு நிறைய விஷயங்களை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அதாவது நோய் பற்றி கேட்டாங்கன்னா இந்த அமுத கௌரி மாதிரி நேரங்களில் வந்து கேட்கும்போது, அந்த மாதிரி நல்ல சுப கௌரிகளில் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா நோய் நிவர்த்தியை நோக்கி செல்கிறது என்று நாம் தாராளமாக அங்கே எடுக்க முடியும். இதுவே ரோக கௌரியில கேட்டாங்கன்னா கண்டிப்பாக விஷ கௌரியிலையோ ரோக கௌரியிலையோ கேட்டாங்கன்னா அந்த நோய் சார்ந்த விஷயங்கள் அங்கே அதிகமாக போகிறது, பிரச்சனையாக போகிறது என்பதை சொல்லி அதை மருத்துவமனை இந்த மாதிரி சிகிச்சையில் இருக்காங்கன்னா அந்த மருத்துவமனை சரியா இல்லை அதை மாற்ற வேண்டுமா என்கிற கேள்விகளுக்கெல்லாம் நாம் பிரசன்னத்தின் மூலியமாக மிக அற்புதமாக சொல்ல முடியும். அதே போல் இந்த திருமண பொருத்தத்துக்கெல்லாம் வரும்போது சோரகௌரின்னு இருக்குங்க. அந்த உதயகிரகம் உதய ஜாமத்தை நோக்கி சூரியன் வரக்கூடாதுங்க. வரும்போது சோரகௌரிலாம் ஓடிட்டு இருந்ததுன்னா 7, 9 இந்த மாதிரி பாவங்கள் கவிப்பை நோக்கி செல்லும் போது என்ன ஆகுதுங்க, எல்லாம் அந்த பாவாதிபதி கவிக்கும் போது 100க்கு 100 ரெண்டாம் தாரம் அல்லது எக்ஸ்ட்ரா மேரிட்டல், அதாவது திருமணத்தை மீறிய உறவுகள், 2 தொடர்பு அல்லது 2க்கு மேற்பட்ட தொடர்புகள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தெளிவாக அந்த பிரசன்னம் காட்டி கொடுக்கும். ஸோ இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வெறுமனே ஒரு ஜோதிடருங்கிற முறையில் பாரம்பரியத்தை சொன்னாலும் சரி, நாடிகளை சொன்னாலும் சரி, நீங்கள் ஒரு முறையை பயன்படுத்தி கொண்டு அதிலே ஒரு பாண்டித்யத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது 100க்கு 100 உண்மை, அதனுடைய அடிப்படை. அதற்கு மேலே வந்து இந்த மாதிரி ப்ராக்டிக்கலான விஷயங்களை நம்ம ப்ராக்டிக்கலாக கஸ்டமரை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு, திடீரான இக்கட்டான கேள்விகளை சால்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிரசன்ன மார்க்கம், ஏதோ ஒரு பிரசன்ன மார்க்கத்தை சரியான முறையிலே ஒரு சரியான குருநாதரிடம் பயின்று தேர்ச்சி பெறும்போது அதிலே உங்களுடைய சக்சஸ் ரேட் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு 60%ங்கிறது 80% மேலே போயிடும்.
80% சக்ஸஸ் ரேட்டெல்லாம் மிகப்பெரிய விஷயங்க. அது வந்து நிறைய ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையிலே நிறைய பேர் நம்ம பலன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய பிரசன்ன மார்க்கத்திலே கரை கண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தான் அவங்க வந்து இந்த மாதிரி மிக கைதேர்ந்த ஜோதிடர்களாக, பிரபலமான ஜோதிடர்களாக இருப்பவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு பிரசன்ன மார்க்கத்திலே ஒரு வெற்றியாளராக தன்னுடைய ஒரு சில விஷயங்களை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அதை வச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஜாதகம் பார்க்குற மாதிரி தான் தெரியும். ஆனால் ஜாதகத்தை மீறி அவங்க பிரசன்னத்தை கொண்டு நெத்தியடியாக பாயிண்ட் எல்லாம் அடிக்கக்கூடியவர்கள் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அது ஜாதகத்தில் அவ்வளோலாம் அடிக்க முடியாது, ஆனால் பிரசன்னத்தில் அடிக்கலாம். அதனால் அனைவருக்கும் நான் இது மூலம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், வெறும் ஜாதகத்தை மட்டுமே படிக்காமல் ஏதோ ஒரு பிரசன்ன மார்க்கத்தை படித்து வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களை மிகச்சிறந்த வெற்றியாளனாக மாற்றும் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.